பாறு கழுகுகளை பாதுகாக்க தமிழ்நாடு வனத்துறை எடுத்து வரும் நடவடிக்கைகள். கழுகுகளை காக்க இனிமேல் இதை செய்யவே கூடாது என எச்சரிக்கை. இந்த அறிவிப்பால் மகிழ்ச்சியில் திளைத்த சமூக ஆர்வலர்கள். பாறு கழுகுகள் மற்றும் மற்ற இயற்கை துப்புரவாளர்களை காக்கும் பொருட்டு தென்னிந்திய வனத்துறை புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்தின் முதல் சனிக்கிழமை பாறு கழுகுகள் என அழைக்கப்படும் பிணந்தின்னி கழுகுகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி கழுகுகள் தினத்தை முன்னிட்டு நீலகிரியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் இதுகுறித்த நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டது. அப்போது இந்த நிகழ்ச்சியில் பேசிய கழுகுகள் நல ஆராய்ச்சியாளரான மணிகண்டன், நீலகிரியில் உள்ள மாயார் பள்ளத்தாக்குகள் தான் பாறு கழுகுகளின் வாழ்விடங்களாக உள்ளன. கழுகுகள் காடுகளின் துப்புரவு பணியாளர்களாகவும் வனவிலங்கு மற்றும் மனிதர்களுக்கு பெரும் நோய் பரவாமல் தடுக்கும் ஒரு நோய் தடுப்பாளராகவும் செயல்பட்டு வருகின்றன. மேலும் வனப்பகுதிகளுக்கு அருகில் வாழும் கால்நடைகள் மிருகங்களால் தாக்கப்பட்டு உயிரிழக்கும் போது விலங்கு சாப்பிட்ட இறைச்சி போக மீதமுள்ள இறைச்சியை கழுகுகள் உண்கின்றன. ஆனால் இந்த இறந்த விலங்குகளை புதைப்பது அல்லது எரிப்பதனால் அவற்றின் உணவுச் சங்கிலி பாதிப்படைவது மட்டுமல்லாமல் அந்த கால்நடைகளுக்கு வலி நிவாரணியாக அளிக்கப்படும் டைகோபிளாக்ஸ் மருந்துகளாலும் மருந்துகளாலும் கழுகுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அவை அழிந்து வருவதாக முன்னரே ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து கால்நடை வளர்ப்பவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி குறிப்பிட்ட மருந்து விற்பனை செய்வதற்கு ஏற்படுத்தப்பட்ட தடையால் அதன் பயன்பாடு குறைந்துள்ளது. ஆனால் தற்போது அதற்கு மாறாக கீட்டோபொகைன், அபிட்டோபிளாக் போன்ற வலி நிவாரணிகளை பயன்படுத்துவது சரியானதா என்பதை அரசு ஆய்வு செய்ய வேண்டும். நீலகிரி மாவட்டத்தை கழுகு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்து எஞ்சியுள்ள கழுகு இனங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கழுகு இனங்களுக்கு போதிய உணவுகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் இறந்த உயிரினங்கள் மற்றும் புதைக்கும் பழக்கத்தை மறுபரிசீலனையும் செய்ய வேண்டும். வனத்துறை மூலம் கழுகு தொடர்பான ஆய்வாளர்கள் அடங்கிய குழு அமைத்து அதனுடன் முதுமலை பழங்குடிகளை இணைத்து கழுகு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்த வேண்டும் என கூறியிருந்தார். அதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக பாறு கழுகுகள் மற்றும் மற்ற இயற்கை துப்புரவாளர்களை காக்கும் பொருட்டு தென்னிந்திய வனத்துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் காட்டு விலங்குகளின் சடலங்களை புதைப்பதாலோ அல்லது எரிப்பதாலோ கழுகுகள் மற்றும் பிற துப்புரவு பணியாளர்கள் தங்கள் சுற்றுச்சூழல் அமைப்பு சேவைகளை செய்ய முடியாமல் போவதாகவும் இதனால் அதன் பாதுகாப்பான உணவு விநியோகத்தை இழக்க நேரிடுகிறது என்றும் கூறியுள்ளது. இது தொடர்பாக சென்னையில் நடந்த தமிழ்நாடு ராப்டர் ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தொடக்க கூட்டத்தில் மேம்பட்ட வனவிலங்கு பாதுகாப்பு நிறுவனம் புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. மேலும் இது சுற்றுச்சூழலை அமைப்பை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கிய படியாக பார்க்கப்படுகிறது. பல விலங்குகளின் சடலங்கள் தேவையில்லாமல் அப்புறப்படுத்தப்படுவதால் பெரும்பாலும் செலவு மட்டுமின்றி சுற்றுச்சூழலுக்கும் தீங்குகள் விளைகின்றன. இந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ள வழிகாட்டுதல்கள் சடலங்களை விட்டுச் செல்வதற்கும் மற்றும் சடலங்களின் இயற்கை சிதைவை ஆதரிப்பதற்குமான நெறிமுறைகளை கோடிட்டு காட்டுகின்றன. அது மட்டுமின்றி இது பாதுகாக்கப்பட்ட காடுகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் உட்பட்ட காட்டு சுற்றுச்சூழல் அமைப்புகளின் தொழில்நுட்ப நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தையும் எடுத்துரைக்கிறது. தமிழ்நாடு வனத்துறையின் இந்த அறிவிப்புக்கு சமூக ஆர்வலர்களும் கழுகு ஆராய்ச்சியாளர்களும் நன்றி தெரிவித்து வருகின்றனர்.